அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு கொம்பு முளைச்சிருக்கு. கொம்பு முளைச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அதான் ஹெட்டிங்ல கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் கொம்பு முளைக்குமா? அப்போ நான் என்ன விலங்கா, நான் என்ன மாடா அப்படின்னு நினைக்கலாம். விலங்குகளுக்கு மட்டும்தான் கொம்பு முளைக்கணுமா என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் கொம்பு முளைச்சா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த விதங்கள்ல எப்படியெல்லாம் கொம்பு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு யதார்த்தமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில வீடியோ எடிட் பண்ணேன். அப்போ எனக்கு கொம்பு வச்சேன். அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கையில பசங்க கேட்டாங்க, என்னப்பா உங்களுக்கு கொம்பு முளைக்குது அப்படின்னாங்க. சரி, கொம்பு முளைச்சா என்னென்ன விளைவுகள்லாம் நடக்கும்? இப்போ நீங்களா சிந்திச்சு பாருங்க. மாட்டுக்கு கொம்பு இருக்கு, அப்போ நானும் மாடு ஒன்னா? அப்போ எனக்கு கொம்பு முளைச்சா நானும் மாட்டை போலத்தான் பிஹேவ் பண்ணுவேன். அதனுடைய குணங்கள் என்னென்ன, குணாதிசயங்கள் என்னென்ன, அதனுடைய பயன்பாடுகள்லாம் எனக்கு அப்படியே வரும். அப்ப எப்பெல்லாம் எனக்கு கொம்பு முளைக்கும், அது எப்படியெல்லாம் கொம்பு வரும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஆக மொத்தத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட ஒரு மனிதனுக்கு கொம்பு முளைக்குதான்னா கண்டிப்பா நிறைய முளைக்குது. நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கொம்பு முளைச்ச உடனே உடனே கட் பண்ணாம இருந்தோம்னா அதனுடைய விளைவுகள்லாம் வேற மாதிரி போகும். அதனுடைய விளைவுகள் என்னங்கிறது அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ எப்படியெல்லாம் கொம்பு நமக்கு உருவாகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, நம்பர் ஒன், இப்போ எனக்கும் வீட்லையும் மனைவிக்கு சண்டை. எப்ப சண்டை வரும்? எனக்கு ஆசைப்பட்ட எனக்கு பிடித்தமான உணவுல கேட்பேன். அப்ப அவங்க செஞ்சு கொடுக்கல அப்படின்னா அப்ப வரும் பாருங்க ஒரு வார்த்தை போர். அப்போ உருவாகிறது தான் அந்த கொம்பு. அதுல இருந்து என்ன ஆகும், எனக்கு அவங்க மேல ஒரு பேட் ஒப்பீனியன் வரும். ஏன்னா எனக்கு தான் லைட்டா கொம்பு எட்டி பார்த்துருச்சுல்ல. ஆனா நான் அப்பவே மனைவி தானே, அவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கிறாங்க, அதை நான் சிந்திச்சேன்னா எனக்கு கொம்பு முளைக்காது. ஆனால் எனக்கெல்லாம் ஒரு கொம்பு வர ஆரம்பிச்சிருது. அதிகாரமாக கேட்பேன், எனக்கு பிடிச்ச சாப்பாடு இதுதான் வேணும்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பயந்துக்கிட்டு, ஏன்னா எனக்கு தான் கொம்பு முளைக்குது இல்லை, கொம்பு முளைச்சா என்ன ஆகும், அந்த கொம்பு போய் முட்டை பார்க்கும். அப்போ அவங்களும் பயத்தில் நான் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நம்பர் டூ, நான் ஒரு வேலையை சொல்கிறேன், அந்த வேலையை சரியான நேரத்தில் செய்யாமல் இருந்தாங்கன்னா எப்படி, நான் சொல்லக்கூடிய வேலையை அவங்க எதிர்த்து எதிர்த்து பேசி அந்த வேலையை செய்யாமல் விட்டா அப்போ வரும் பாருங்க எனக்கு கோபம். ரெண்டாவதா அப்போ எனக்கு ஒரு கொம்பு முளைக்கும். கொம்பு வந்தால் என்ன ஆகும்? இப்போ மாட்டுக்கு கொம்பு வருது, அது வேணும்னு யாரையுமே முட்டாது. அப்படியே ஓடுற வேகத்தில் அது பாட்டுல தலையை ஆட்டி கொட்டிட்டு போயிடும். யார் வயிற்றுலையாவது படும், யார் மாட்டுலையாவது படும், இல்லை அது மாடே தன்னை குத்திக்கும், மரத்தில் போய் குத்தி அதுவும் உடஞ்சிக்கும். ஆக மொத்தத்தில் கொம்பு முளைச்சா மாட்டுக்கும் விளைவு தான், எதிர்க்க வரக்கூடியவங்களுக்கும் விளைவு தான். அதுபோலத்தான் நமக்கு கொம்பு முளைச்சா நம்ம குடும்பத்தை சார்ந்திருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் விளைவுகள் வரும். எங்க குடும்பத்தில் நடந்த, இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்றேன்ல, இந்த வீடியோவில் பார்க்குற எத்தனை பேருக்கு என்ன தெரியும், எங்களோட குடும்பத்தை பற்றி தெரியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு முக்கியமான கருத்தை நான் முன்வைக்கிறேன். இதை வந்து நான் தப்புன்னு சொல்ல வரல, இதை குறையாவும் நினைக்கல. ஆனால் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல அது மாதிரி தான் நடக்குது. என்னன்னா, அதிகாரமாக பேசுறது. ஒரு ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட அதிகாரமாக பேசுறது, சவுண்டா பேசுறது, ரொம்ப சத்தம் போட்டு பேசுறது. அப்படி பேசுறதுனால எங்க பெண்கள் அடங்கிடுவாங்க, இல்ல மற்றவங்கள்ட்ட நம்ம பேசையில அவங்க அடங்கிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறது முதல் தப்பு. நம்ம எவ்வளவு சவுண்டு அதிகமா பேச பேச நம்ம வார்த்தைகள் வருதோ அந்த அளவுக்கு நம்மளது எதிர்க்க இருக்கிறவங்க மனசளவுல தைரியப்படுத்துவாங்க. தைரியம் ஒவ்வொரு முறையும் நம்ம சவுண்டு அதிகமாக அதிகமாக எதிராளிகள் என்ன பண்ணுவாங்க, மனசை தைரியப்படுத்திக்குவாங்க. நீங்க சவுண்டை எந்த அளவுக்கு கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மனப்பக்குவம் மேலும் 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 அதிகரிக்கும். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல மனைவிமார்களை அதிகாரத்தோட மிரட்டி அதிகாரத்தோட சவுண்டு விட்டு அடக்கிறவங்க அத்தனை ஆண்களுக்கும் அவங்க கடைசியில மிச்சப்படுறது அவங்க ஒத்தாளா இருந்துட்டு போயிடுவாங்க. மனைவியோட பாசம் அன்பு எதுவுமே கிடைக்காம போயிடும். எந்த அளவுக்கு சவுண்டா பேசினாங்களோ அந்த அளவுக்கு அமைதியா பேசுறது கூட ஒருத்தரும் இல்லாம அனாதையா இருந்து உயிரை வெட்டக்கூடிய சம்பவங்களும் இந்த உலகத்துல நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அப்படி அதிகாரமா பேச பேச நமக்கு ஒரு கொம்பு முளைக்கும் தெரியுமா? அந்த கொம்பு நமக்கு ஆபத்தை தான் தரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டேன், ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வெற்றி அடைஞ்சிட்டேன். அந்த வெற்றி அடைஞ்ச பிறகு ஒரு சவுண்டு வரும் பாருங்க, ஒரு வைராக்கியம் வரும் பாருங்க, ஒரு சத்தம் வரும் பாருங்க, அங்கேதான் நம்மளுடைய அழிவு ஆரம்பம். இப்போ உதாரணத்தை சொல்லணும்னா, ரீசெண்டாக நடந்த ஐபிஎல் மேட்ச்ல ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஆப்போசிட் டீம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆணவத்துல ஒரு துள்ளி குதிச்சு அவ்வளவு ஒரு வெறியை காட்டினாங்க. அதனுடைய வெறி ரெண்டு நாள் மூணு நாள் கூட தாங்கல, அடுத்த மேட்ச்ல தோத்து நாக் அவுட்ல வெளில போயிட்டாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, வெற்றிகள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் நாம் எப்பொழுதும் தோண்டு போகாமல் இருக்க வேண்டும். வெற்றி வந்த உடனே ஒரு கொம்பு முளைக்கக்கூடாது. நமக்கு கோபம், வைராக்கியம், ஆணவம், ஒரு வரைமுறை இல்லாத பேச்சுகள், இது எல்லாம் தான் ஒரு மனிதனுக்கு கொம்பு முளைக்குது அப்படின்னா அது வெளிப்படையா கொம்பு முளைக்கிறது இல்லை, மனசுக்கு இல்லை. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். ஒரு வெறுப்புகள், ஒரு அகம்பாவம், ஒரு வீரமான பேச்சு, ஒரு அதிகார தோரணை, நாம தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வருது பாருங்க, அதுக்கு பேரும் ஒரு கொம்பு முளைக்கிறதாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு தெரியாம, நம்மளை அறியாம நம்ம மனசுக்குள்ள கொம்புகள் முளைச்சிக்கிட்டு இருந்தா அதனுடைய விளைவுகள்லாம் நம்மை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் வந்து சேரும். இப்போ ஈஸியா புரியுற மாதிரி ஒன்று சொல்றேன் பாருங்களேன். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, சாயந்தரம் பெட்ரூம் படுக்க போறாங்க. படுக்க போயில வாக்குவாதங்கள் வருது. அந்த வாக்குவாதத்துல ரெண்டு பேருமே எதிரி முதிரமா பேசி படுத்துறாங்க. அப்ப கணவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அடுத்த நாள் அவருக்கு மெயின் ப்ரோக்ராம், அவருடைய பிஸ்னஸ்க்கு ஒரு முக்கியமான குறிக்கோள், ஒரு முக்கியமான டைமிங், அடுத்த நாள் காலையில ஃபங்க்ஷனுக்கு போகணும், அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு. ஸோ காலைல மூணு மணிக்கு பஸ்ஸை பிடிக்கணும். சார் மனைவி எப்போதும் போல எழுப்பிடுவாங்க அப்படின்ட்டு காலை ஐந்து மணிக்கு எழுப்பி விடணும்னு சொல்லி எழுதி வச்சுட்டு படுத்துட்டாங்க. ஏன்னா இவர் தான் மனைவிக்கு சண்டை போட்டார்ல. எப்படி கொம்பு முளைக்குது பாருங்க, இவருக்கு எப்படி கொம்பு முளைக்குது பாருங்க சொல்றேன். இவர் மனைவிட்ட சண்டை போட்டதுனால பேசல, மனைவி அந்த பக்கம் படுத்துட்டாங்க. இவர் என்ன பண்ணார், ஒரு பேப்பர் எடுத்து காலை ஐந்து மணிக்கு எழுப்பி விடவும், நாளை நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும் சொல்லி எழுதி வச்சுட்டு படுத்துட்டார். அவரும் நல்லா அசதியா தூங்கிட்டார். அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு, ஆறு மணி ஏழு மணியை தாண்டிருச்சு. ஹே என்னடி எழுப்பிடாம இருக்க அப்படின்னு சொல்லி சவுண்டா பேசுறாரு. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, அந்த அம்மாவுக்கும் கொம்பு முளைக்குது. எப்படி கொம்பு முளைக்குது பாருங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நாலு முப்பது மணிக்கு எழும்பவும் அப்படின்னு அவங்களும் பேப்பர் எழுதி வச்சுட்டாங்க. மணி நாலு முப்பது எழுந்திருக்கும்னு சொல்லி எழுதி அவங்களுடைய தலையணைக்கு கீழே வச்சுட்டாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அந்த பேப்பர் பேப்பர் இருக்குல்ல பாருங்கிறாங்க. பேப்பர்ல அது மாதிரி தான் எழுதி இருந்துச்சு, காலை நாலு முப்பது மணி ஆயிடுச்சு எழுந்திருங்க. அந்த அம்மாவுக்கும் கொம்பு முளைச்சிருச்சு. இப்ப இந்த கொம்பு முளைச்சதுனால யாருக்கு பாதிப்பு? அவர் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணாம இருந்து அவருடைய பிசினஸ் லாஸ் ஆனது அவருக்கு பாதிப்பா? இல்ல கணவர் தானே அப்படின்ட்டு அதை அனுசரித்து விட்டு கொடுக்காம அந்த அம்மாவுக்கும் கொம்பு முளைச்சது அவங்க தப்பா? ஆக மொத்தத்துல இழப்புங்கிறது யாருக்கு? இவருக்கும் இழப்பு, அந்த அம்மாவுக்கும் இழப்பு, அவருடைய குடும்பத்துக்கும் இது இழப்பு. அப்ப நமது குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தர வேண்டும் என்றால், நிம்மதி தர வேண்டும் என்றால், மன நிம்மதி வேண்டும் என்றால், மனசோர்வு இல்லாம இருக்கணும் என்றால் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கொம்பு முளைக்காம நம்ம பார்த்துக்கணும். எப்படி வெற்றி அடைஞ்சாலும் சரி, ஒரு தோல்வியில் தோன்றிருந்தாலும் சரி, நாம் ஒருவரை திட்டும் பொழுது நாம் ஒரு வேலையை சொல்றோம், அந்த வேலையை செய்யாம இருக்கிறப்ப ஒரு கொம்பு முளைக்கும் இல்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, நம்ம எப்பவுமே நமக்கு கொம்பு முளைக்காம பார்த்துக்கணும். கொம்பு முளைக்காம இருந்தா நமது குடும்பத்திலும் மகிழ்ச்சி பிறக்கும் என்பதுதான் இந்த வீடியோவின் முக்கியமான பதிவு. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.